Hare Krishna. பாபாங்குஷ ஏகாதசியோட பெருமையை பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். பாப்பாங்குஷ ஏகாதசிக்கு பாஷாங்குஷ ஏகாதசின்னு இன்னொரு பேரும் உண்டு. இது புரட்டாசி மாத வளர்பிறையில் வர ஏகாதசி. யுதிஷ்டிரன் கிருஷ்ணர்கிட்ட கேட்குறான், பாப்பாங்குஷ ஏகாதசியோட பெருமையை பற்றி சொல்லுன்னு. அதுக்கு கிருஷ்ணர் சொல்கிறார், இந்த ஏகாதசி அன்னைக்கு நம்ம பத்மநாபனை வழிபடணும். பத்மநாபன் அப்படின்னா விஷ்ணுவுடைய நாபிலேருந்து பத்மத்தில் பிரம்மர் வந்தார்லே, பத்மம்னா தாமரையில், அதனால தான் விஷ்ணுக்கு பத்மநாபன் அப்படின்னு இன்னொரு பேரும் உண்டு. இந்த பத்மநாபனுடைய விக்கிரகம் யார்ட்டையாவது இருந்தால் அதை முறைப்படி நம்ம பூஜை பண்ணால் நம்ம பாவத்திலேருந்து விடுபட்டு மோட்சம் அடைவோம் அப்படின்னு கிருஷ்ணர் சொல்கிறார். ஸோ இந்த ஏகாதசிக்கு நம்ம வழிபட வேண்டிய தெய்வம் பத்மநாபன். நம்ம பயங்கர கஷ்டப்பட்டு தவம் இருந்து விதவிதமான அஷ்டாங்க யோகம் அதெல்லாம் பண்ணி நம்ம மோட்சம் அடையணும்னு அர்த்தம் கிடையாது. சிம்பிளாக வந்து நம்ம சரணாகதி அடைஞ்சாலே வந்து போகிறோம் அப்படின்னு வந்து கிருஷ்ணர் சொல்கிறார். சரணாகதினா வந்து முழு நம்பிக்கையோட கிருஷ்ணரையே நினச்சி எந்த விதமான சந்தேகமும் இல்லாமல் இருக்கிறதுக்கு பேர் தான் சரணாகதி. கொஞ்சம் சந்தேகம் இருந்தால் கூட அதுக்கு பேர் சரணாகதி கிடையாது. நம்ம செய்யக்கூடாத பாவங்கள் ஏதாவது செஞ்சிருந்தா அந்த பாவங்கள்லேருந்து கூட நமக்கு விடுதலை கிடைக்கும் அப்படின்னு கிருஷ்ணர் சொல்கிறார். இந்த ஏகாதசி அன்னைக்கு நம்ம ராமர் பேரையோ இல்லை கிருஷ்ணர் பேரையோ எந்த ஒரு விஷ்ணு நாமத்தையோ நம்ம ஜபம் பண்ணால் அவங்க யமலோகத்தை கண்டிப்பாக பார்க்க மாட்டாங்க. யமலோகத்தை பார்க்குறது அப்படின்னா நம்ம கஷ்டப்பட போகிறோம் அப்படின்னு அர்த்தம். யமலோகம் போகிறதே வந்து ரொம்ப கஷ்டமான விஷயம். அந்த ஆத்மாக்கள்லாம் எவ்வளோ கஷ்டப்படும் அப்படின்னு வந்து நான் ஒரு தனி வீடியோவில் போட்டிருக்கேன், அதை ஷேர் பண்ணுறேன், அதை நீங்கள் பாருங்கள். இந்த வீடியோவோட எண்ட் ஸ்க்ரீன், அதாவது கடைசியில் வந்து நான் ஷேர் பண்ணுறேன். அப்புறம் சிவனையும் விஷ்ணுவையும் நம்ம பிரித்து சிவன் தான் வசதி விஷ்ணு தான் வசதி அப்படின்னு சொல்லிட்டு இது மாதிரிலாம் பண்ணிகிட்டு இருந்தால் அது நரகலோகத்துக்கு போகிறதுக்கான வழி அப்படின்னு வந்து கிருஷ்ணர் யுதிஷ்டிரன்ட்ட சொல்கிறார். புண்ணிய நதிகள் கங்கை, கயா, காஷி, புஷ்கரா அப்படின்னு நம்ம குளிக்கிறோம் இல்லையா? இல்லை குருக்ஷேத்திரத்தில் போய் வந்து நம்ம குருக்ஷேத்திரம் வந்து மகாபாரத யுத்தம் நடந்த இடம், அங்கே போய் வந்து நம்ம தர்மம் பண்ணால் வந்து எவ்வளோ புண்ணியம் அப்படின்னு நான் பல வீடியோவில் சொல்லியிருப்பேன். அதெல்லாம் விட ரொம்பவே சிறந்த புண்ணியம் இந்த ஏகாதசி விரதம் இருக்கிறதுனால கிடைக்குமா. அதை எப்படி இருக்கணும் அப்படின்னா, முறைப்படி என்ன சாப்பிடணுமோ அதை மட்டும்தான். இல்லை பாலோ பழமோ எதையும் சாப்பிடாம இருந்தால் நல்லது. முடியாதவங்க பால் பழம் சாப்பிடலாம்.
தானியங்கள், பருப்பு வகைகள்லாம், அப்புறம் பீன்ஸு, இந்த கொத்தவரங்காய், அது மாதிரி பீன்ஸ் டைப் காய்கறிகளும் நம்ம சாப்பிடக்கூடாது. எதனால் தானியங்கள் சாப்பிடக்கூடாதுன்னு ஒரு தனி வீடியோவில் போட்டிருப்பேன். அதை வந்து நான் ஷேர் பண்ணுறேன் இந்த கடைசி பகுதியில், நீங்கள் அதை போய் பாருங்கள். ஏகாதசி அன்னைக்கு நம்ம கண் விழிக்கணுமா? கண் விழித்து வந்து நம்ம சுவாமியை நினச்சி ஜபம் பண்ணணுமா? இப்படிலாம் இருந்தால் மட்டும்தான் நம்ம பாவங்கள் விலகுமா. அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், அப்பாவோட தலைமுறை 10 தலைமுறைக்கு மூதாதையர்கள் யாராவது மோட்சம் கிடைக்காம கஷ்டப்பட்டால் அந்த 10 தலைமுறைகளுக்கும் மோட்சம் கிடைக்குமா நம்ம ஏகாதசி விரதம் இருக்கிறதுனால. அப்பா சைடு மட்டும் இல்லாமல் அம்மா சைடும் 10 தலைமுறைகளுக்கு மோட்சம் கிடைக்குமா மூதாதையர்களுக்கு. அதேமாதிரி தன்னுடைய மனைவி சைடு 10 தலைமுறைகள் மூதாதையர்களுக்கு யாருக்காவது மோட்சம் கிடைக்காம இருந்தால் அவங்களுக்கும் மோட்சம் கிடைக்குமா. நம்ம முறைப்படி அன்றைக்கி ஃபுல்லாக 24 மணி நேரமும் சுவாமியை நினச்சி ஜபம் பண்ணி முறைப்படி விரதம் இருந்து கண் விழிச்சா வந்து இந்த பலன்லாம் உண்டாம். ஏகாதசி அன்னைக்கு சில தானங்கள் பண்ணணுமா. தானியமோ இல்லை தங்கமோ இல்லை விலை, இந்த நிலம் இருக்கு இல்லையா, அந்த செழுமையான நிலம், அதாவது உற்பத்திக்கு தகுந்த நிலம், இல்லை பசுவையோ என்ன முடிஞ்சதோ அதை தானம் பண்ணால் வந்து மிகப்பெரிய பலன் கிடைக்குமா இந்த பாப்பாங்குஷ ஏகாதசி அன்னைக்கு. இப்போ ரொம்ப வறுமையில் இருக்கான் அவன், ஏழை அப்படின்னா கூட அவன் கூட ஏதாவது அவனால் முடிஞ்ச அளவுக்கு தானம் பண்ண ட்ரை பண்ணணுமா. அப்படி ட்ரை பண்ணினா கூட அவனுக்கு ரொம்ப சிறந்த பலன் கிடைக்குமா. 100 அஸ்வமேத யஜ்ஞம், 100 ராஜசூய யஜ்ஞம் பண்ணால் கூட இந்த ஏகாதசி அளிக்கிற பலனில் 16ல் ஒரு பங்கு கூட கிடையாதாம். இந்த பொது காரியங்கள்லாம் இருக்கு இல்லையா, குளம் வெட்டுறது, இந்த கிணறு வெட்டுறது, அப்புறம் வந்து ஹோமம் பண்ணுறது, மழை வரணும்னு சொல்லி ஹோமம் பண்ணுறது, இது மாதிரி பொது நலன்கள் கருதி யார் அன்னைக்கு குறிப்பாக அந்த ஏகாதசி அன்னைக்கு பண்ணுறாங்களோ அவங்கள கண்டிப்பாக வந்து யமலோகத்தை பார்க்க மாட்டாங்களாம். பட் இதெல்லாம் வந்து செய்யறதுக்கே பூர்வ ஜென்மத்தில் புண்ணியம் பண்ணியிருந்தால் மட்டும்தான் இதெல்லாம் பண்ண முடியுமா. தானம் பண்ணணும்னு தோணுமா, ஏகாதசி விரதம் இருக்கணும்னு தோணுமா. ஸோ இந்த வீடியோ நீங்கள் பிடிச்சிருந்ததுன்னா தயவுசெய்து ஏகாதசி விரதத்தை அனுசரித்து மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுறதுக்கு பேர் பிரம்ம யஜ்ஞம். அடுத்தவங்களுக்கு ஆன்மீக விஷயம் தெரியல அப்படின்னா அதை நம்ம ஷேர் பண்ணால் அதுக்கு பேர் தான் பிரம்ம யஜ்ஞம். நம்ம ஷேர் பண்ணுறது மூலிமா அவங்க தெரிஞ்சு அவங்க ஏகாதசி விரதம் இருக்கிறதுக்கு நம்ம உபயோகமாக இருக்கும் அப்படின்னு அர்த்தம். இந்த பாப்பாங்குஷ ஏகாதசியோட கதை எதில் இருக்குது அப்படின்னா பிரம்ம வைவர்த்த புராணத்தில் இருக்குது. hare krishna.